Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக தேவ வார்த்தைகளை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 92ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம், காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தை அறிவிப்பது நலமாயிருக்கும். காலையிலே உமது கிருபையும் இரவிலே சத்தியத்தை அறிவிப்பது நலமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? எதை பற்றி காலையிலே எழும்பினோடனே என்ன செய்யணும், எதை முக்கியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சாயங்காலத்துல இரவில் என்ன செய்யணுங்கிறது கர்த்தர் சொல்லுகிறார். காலையிலே தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். காலையிலே தேவனை ஆராதிப்பதும் துதிப்பதும், துதித்து அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்குது என்று சொல்லி ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம். ஓய்வு நாள் என்ன செய்யணும்னு சொல்லப்படும். பழைய ஏற்பாட்டு நாட்களில் நீங்க வாசித்தீங்கன்னா ஓய்வு நாள்ல வந்து அன்னைக்கு என்ன எதுவுமே சாப்பாட்டுக்கு கூட போகக்கூடாது. சோதரி மன்னா பொழியும், வனாந்தரத்துல மன்னா பொழியும். மன்னா எப்போ பொழியும்னு பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்க முன்னாடியே. சோதரி சூரியனுடைய உதிக்க முன்னாடியே இந்த மன்னாவை எல்லாரும் என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஓய்வு நாள் சனிக்கிழமை, அந்த சனிக்கிழமைனா வெள்ளிக்கிழமை நிறைய எடுத்துக்கணும், 2 நாளுக்கு சேர்த்து எடுக்கணும். ஸோ அது அன்றைக்கு மட்டும்தான் எடுக்கணும். ஏன்னா ஓய்வு நாள் வந்து மன்னா வராது. ஓய்வு நாளில் ஆண்டவரை ஆராதிக்கணும், ஓய்ந்திருக்கணும், கர்த்தரை தேடணும். ஸோ அதன்படினாலே இங்கே என்ன சொல்லப்பட்டு, காலையிலே தேவனுடைய வார்த்தையை என்ன செய்யணும், அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வது. காலையிலே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் காத்திருப்போம். தேவனை ஆராதித்து காத்திருப்பது மிகவும் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களில் நம்ம காலையில் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சில ஆட்களை பார்க்கும்போது காலையிலேயே நம்ம ஓடி போயிடணும், இருக்க மாட்டோம். காலையில யாரையாவது தேடி போவோம். ஏதாவது பணக்காரனை ஏதோ ஒரு பணம் கொடுங்கன்னு சொன்னால் அவனை தேடி போவோம், வேலையை தேடி போவோம், இல்லை நம்மளுடைய சொந்த மற்ற காரியங்களை தேடி போவோம். ப்ரேயர் வந்து அப்புறமா பண்ணிக்கலாம் என்று நினைப்போம். ஆனால் சூரியன் வந்த பிறகு மன்னாவை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அதுக்கு முன்னால தான் எடுக்கணும்னு சொல்லப்பட்டு பழைய ஏற்பாட்டில் அதுக்கு முன்னால தான் எடுக்க, அதுக்கு பின்னாடி வந்து அது என்ன செய்யணும், உருகி போயிடும். பனியோட பனியா பொழியும், அது உருகி போயிடும், அது எடுத்து அது யூஸ் கிடையாது. அதே போல காலையிலே நம்ம துதிக்கும் போது அவர் கிருபையை பெற்றுக்கொள்ளும் போது பெரிய ஆசீர்வாதத்தின் பிள்ளையாய் மாறுவான். கீழே நிறைய வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவன் பனையை போல வளருவான், கர்த்தருடைய தோட்டத்திலே நாட்டப்படுவான். அது மாத்திரமல்ல, லீபனோனில் உள்ள கேதுரு மரத்தை போல வளருவான். அது மாத்திரமல்ல, முதிர் வயதிலும் அவன் என்ன செய்வானா, கனிதந்து பசுமையா இருப்பான் என்று சொல்லப்பட்டு. இது யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னா, காலையிலே அவருடைய கிருபை இரவிலே ஸ்தோத்திரம். அவருடைய வசனத்தையும் அவருடைய சத்தியத்தை அறிவிப்பது நலமான காரியத்தை இது செய்யும் போது உன் வாழ்க்கை எல்லாம் நலமாய் கர்த்தர் மாற்றும். Order of service, order of life என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆர்டர் வச்சிருக்காங்க. அந்த ஆர்டரை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது ஒரு பெரிய ஆசீர்வாதம் காத்திருக்கு. நம்ம எல்லாம் நம்ம இஷ்டம் போல பண்ணிட்டு வந்துட்டு எனக்கு அதுக்கு ஜெபம் பண்ணுங்க, இதுக்கு ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் அதுக்கு ஜெபத்தை கேட்கல, இது கொடுக்கலன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனா நாம செய்ய வேண்டியதை செய்ய மாட்டோம். காலையிலே மன்னா பொழியும் போது வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லாட்டி நாள் ஃபுல்லா நீங்க பட்டினி தான் கிடக்கணும். காலையில நல்லா தூங்கிட்டு நான் இஷ்டம் போல போய் எடுத்துக்குவேன்னா அங்க போனா ஒண்ணும் இருக்காது. அதே போலதான் கர்த்தர் வார்த்தை சொல்லுது, அவருடைய கிருபை காலையிலே புதிதாய் இருக்கு. காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாய் பொழியும், பனி போல பொய்தாம, பனி போல பொழிஞ்சிட்டே இருக்கு. அந்த கிருபை நீங்க பெற்றுக்கொள்ள நீங்கள் வந்தா உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்து இருக்கிறார். அவன் ஒரு பயங்கரமான ஆசீர்வாதத்தின் பிள்ளையாய் மாறுவான். அவன் ஒரு நல்ல பனையை போல ஒரு ஆசீர்வாதம், லீபனோன் மரத்துல கேதுரு மரத்தை போல ஒரு ஆசீர்வாதம். அவர் கர்த்தருடைய தோட்டத்தில் நாட்டப்பட்ட மனுஷனாய் இருப்பான். அது மாத்திரமல்ல, நல்ல செழித்து இருப்பான், அது பிரகாரங்களை செழித்திருப்பான். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலையிலே கிருபைக்காய் காத்திருக்கிறார். சொல்றேன் அருமையான பிள்ளைகளே, இன்றைக்கும் அன்றைக்கு சொன்ன அதே வார்த்தை இன்னைக்கு சொல்றார் ஆண்டவர். காலையிலே கர்த்தரை தேடு. காலையில பாருங்க, ஆதாமை ஏவாளையும் கர்த்தர் சந்திக்கிறது எப்ப வந்தாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா, குளிர்ச்சியான பகல் குளிர்ச்சியான வேளையில வந்தார். நல்ல பனி பெய்கிற வேளையில வந்து குளிர்ச்சியான வேளையில வந்திருக்கிறார். அப்படின்னால் இன்றைக்கு காலையில குளிர்ச்சியான வேளையில நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? கைமுடக்கி தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும் என்று சோம்பேறித்தனப்பட்டு தூங்கி கொண்டிருக்கிறோம். சிலவர்கள் எவ்வளவு எழுப்பினாலும் எழும்பாம காலையில தூங்குறாங்க. நீங்க அப்படி இருக்காதபடிக்கு வசனத்தை கேட்டு காலையிலே ஆண்டவரே என்று காத்திருங்கள். தேவன் நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நீங்க மாத்திரம் உங்க பிள்ளைகளோடு இருங்க. உங்க பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நீங்க ஆசீர்வாதம் வரணும்னு சொல்றோமே, அதுக்கு ரூல்ஸ் எங்க இருக்குன்னு அங்க சொல்லப்பட்டிருக்குது. காலையிலே உமது கிருபையும் இரவிலே உமது சத்தியத்தை அறிவிப்பது நலமாயிருக்கும். அந்த நலமான காரியத்தை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். நீங்க ஒண்ணும் போகணும், நீங்க தேடி போனா அது உங்களை தேடி வரும். ஸோ நீங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணா எல்லாம் உங்களை தேடி வரும். நீங்க வார்த்தையின் படி நடந்தால் உங்களை எல்லாம் தேடி வரும். சோத்திரம். அந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது நமக்காக வைத்திருக்க ஆசீர்வாதம் நம்மளை தேடி வரும். சோத்திரம். அந்த ரூல்ஸ் அவுட் பண்ணிட்டு ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு மாறாய் நடந்துட்டு நமக்கு ஒன்றுமே கிடைக்கல என்று சொல்லுற கூட்டம் தான் அதிகமாக இந்த நாட்கள்ல இருக்கிறது. காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிற காரியம், நீங்கள் காலையிலே கர்த்தரை துதிக்க ஆரம்பிங்க. காலையிலே வேலைக்கு போறது வேண்டாம்னு சொல்ல, ஆனா அதை விட காட்டிலும் கர்த்தரை தேடிட்டு போங்க. அவருடைய முகத்தை பார்த்து விட்டு போருங்கள். அவர் முகத்தில் வரும் கிருபையை பார்த்து விட்டு போங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை இந்த நாட்களில் ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். அதை நான் பேசிக்கொண்டே போகலாம், டைம் காணாது, அவ்வளவு காரியங்கள் இருக்கிறது. ஆனாலும் நீங்கள் முதிர் வயதாயிட்டீங்க, இனி உங்களுக்கு கவனிக்க ஆள் இல்லை, என்ன செய்யறது, உங்க வேலையை உங்களால பார்க்க முடியல.
யாரா துணை வேணும்னு நினைக்கிறீங்களா? வசனம் சொல்லுது, நீ இப்படி செய்தால் நீ முதிர் வயதுல கனி தந்து நீ என்ன செய்வ? புஷ்டி உள்ள பிள்ளைகளா இருப்பீங்க. கனி தருவீங்க, புஷ்டி உள்ள பிள்ளைகளா இருப்பீங்க. நல்ல பனையை போல ஓங்கி வளருவீர்கள், செழித்து வளருவீர்கள். இந்த காரியத்தெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அதுக்கு ஒரே ஒரு படிதான், காலையிலே கர்த்தர் முகத்தை பாருங்க, சூரியனை பாருங்க. இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க சூரியன் வெளிச்சம் வேணும், அந்த வெளிச்சம் வேணும். சூரிய வெளிச்சம் இல்லைன்னா இன்னைக்கு உலகம் இதாயிரும். நீதியின் சூரியனை பாருங்கள். சூரியன் எல்லாம் உருவாக்கின ஒரு சூரியன் இருக்கார், அவரை பாருங்க. கர்த்தர் உங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இன்றோடு மாற்றுவார், கண்ணீரை மாற்றுவார், கவலைகளை மாற்றுவார், துன்பங்களை மாற்றுவார். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் இன்றைக்கே கர்த்தர் கொடுக்க வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வாத நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை அனுப்பி ஆண்டவரே, காலைதோறும் உம்முடைய கிருபையும் ஆண்டவரே சாயங்காலத்திலே உம்முடைய சத்தியத்தை அறிவிப்பது நலமாயிருக்கும் என்று சொல்லப்பட்ட வசனத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நலமான காரியத்தை செய்ய எங்களை எல்லாரையும் இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பது எப்படி ஆண்டவரே? நாங்கள் இஷ்டம் போல் அல்ல, அதிகாலையிலே உம்மை தேடுறவர்களாய் எங்களை மாற்றுங்க, உம்மை நாடி செபிக்கிறவர்களாய் மாற்றுங்க. காலை ஜெபத்தில் எல்லாரும் கலந்து கொள்ளும்படியா எல்லாரையும் கொண்டு வரும்படி செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, காலையிலே தேடுற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவன் தொடர்ந்து ஆண்டவரே இந்த வசனத்தை கேட்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காலையிலே உம்மை முகத்தை பார்க்கிற மக்களாய் மாற்றும்படி செபிக்கிறோம். கிருபைக்குள்ளே மறைத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். விசேஷமாக நல்ல வயதான நாட்களிலே எல்லாரும் தள்ளிவிட்ட நாட்களிலே பசுமையும் புஷ்டியுமாய் உள்ள பிள்ளைகளாய் கனிதந்து ஆண்டவர் அநேகருக்கு ஆசீர்வாத பிள்ளைகளாய் மாற்றிப்போம். பெரிய காரியங்களை செய்யும். தாழ்த்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. காலையிலே உங்கள் கிருபைக்காய் காத்திருங்கள். நீங்கள் சாயங்காலத்திலே அவருடைய சத்தியத்தை அறிவிங்க. இது நலமான காரியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த வார்த்தையை கேளுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் அவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.